ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ இந்த வைரஸ் தொற்று காலத்தில் இருந்துகிட்ருக்குறோம். இதில் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது சளி பிரச்சனை. சளி போய் நெஞ்சில் அடைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நெஞ்சில் அடைக்கிறதுல நுரையீரலுக்கு மேலே சளி படர்ந்து அது ஒரு நிமோனியா, கோவிட் நிமோனியா அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு ஒரு வருடத்துக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம எல்லாரையும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இதுக்கு தீர்வு உண்டா இல்லையா அப்படின்னா அது சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்டில் தீர்வுகள் இருக்குது ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் ஜென்ரலாக இந்த சளி இருமல்னால மிகவும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ரெண்டு மருந்து இருக்குது. அது என்னென்னா, ஆடாத்தோட இலையிலேருந்து சாறு புழிஞ்சி அதுலேருந்து தாய் திரவம் ஒன்று தயாரிக்கிறாங்க. அதுதான் வந்து ஜஸ்டிசியா ஆடாத்தோடா. அதை வந்து தாய் திரவத்தை கியூன்னு சொல்லுவாங்க. இந்த த ஜஸ்டிசியா ஆடத்தோட கியூ தாய் திரவம் இந்த மருந்தும் அதுக்கு கூட காலிபைக் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற மருந்து, இது பில்ஸ். இந்த ரெண்டு மருந்தையும் கொடுக்கலாம். இந்த கேலிபைக் தேர்ட்டி ஆனது டூ ஹண்ட்ரட் எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, மூக்கடைப்பு, கண் இமைகளுக்கு மேலே வலி, நெஞ்சி பக்கங்களில் இந்த சளியினால் உள்ள வலி, வேற வந்து கல்லீரல் பக்கத்தினால இந்த இடங்கள்ல எல்லாம் சளியினால் உள்ள வலியாக இருந்தால் இந்த கேலிபைக் டூ ஹண்ட்ரட் என்ற மருந்தை காலை இரவு ஒரு நாலு நாள் பில்ஸ் வச்சு ஒரு பத்து நாள் வரைக்கும் சாப்பிடலாம். இதுக்கு கூட ரொம்ப சளியாக இருந்துச்சுன்னா ஜஸ்டிசியா கியூ அப்படிங்கிற மருந்தை ரொம்ப சளியாக இருந்தால் காலை மதியம் இரவு மூன்று வேளை டுவெண்ட்டி ட்ராப்ஸ் இருபது சொட்டு கால் கப்பு தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். இது எப்படிப்பட்ட சளியாக இருந்தாலும் இந்த ஜஸ்டிசியா ஆடாத்தோடும் இந்த கேலிபேக் மருந்தும் நல்ல பயனை தரும். அருகிலுள்ள மருத்துவரை அணுகி அவருடைய ஆலோசனை பேரில் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த சளி தொல்லை நீங்க நாம் முடிந்த அளவுக்கு வெளியே எங்கு சென்றாலும் தண்ணீர் சுடி சுடிநீர் எப்போதும் வைத்து கொண்டிருப்பது நல்லது. கண்ட கண்ட கடைகளில் ஜூஸ் வாங்கி குடிப்பது அப்படிப்பட்ட பழக்கத்தை எல்லாம் விட வேண்டும். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே தயாரித்த உணவுகள் சாப்பிடுவது நல்லது. குளிர்ந்த உணவு, ஐஸ்கிரீம், ஐஸ் வாட்டர் இதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. இந்த கொரோனா அலைகள் ஒன்று இரண்டு முடிந்து விட்டது. இன்னும் அலைகள் வரலாம் என்று எச்சரித்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி சமயத்தில் நாம் இந்த சளி தொல்லைக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஹோமியோபதி மருந்தான இந்த மருந்துகளை வாங்கி மருத்துவரின் ஆலோசனை பேரில் வாங்கி உண்பது மிகவும் நல் நல்ல ஒரு பயனை தரும். லாஸ் ஆஃப் சுமலுக்கும் இந்த கேலிபைக் தேர்ட்டி சாப்பிடலாம். மூக்கு அடைத்தல், மூக்கு பகுதியில் வலி, சளியினால் உள்ள பிரச்சனை, தொண்டை பகுதியில் வலி, எரிச்சல் போன்ற அனைத்துக்கும் இந்த கேலிபைக் தேர்ட்டி நல்ல ஒரு பலனை தருகிறது. Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.